கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு தூதனை அனுப்புவார். சங்கீதம் 34:7. கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளயமிறங்கி அவர்களை விடுவிக்கிறார். சங்கீதக்காரன் சங்கீதம் 107 ஆபத்தில் இக்கட்டில் யாராலும் விடுவிக்கப்படவே முடியாத சூழ்நிலையில் இருந்த 4 கூட்ட ஜனங்கள் தங்கள் ஆபத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். கர்த்தர் அவர்களது கூப்பிடுதலுக்கு இறங்கி தம்முடைய கிருபையினால் அவர்களை ரட்சித்தார் என்று எழுதுகிறார். எந்தெந்த பிரச்சனைக்கு ஜனங்கள் விடுதலைக்காக கர்த்தரிடத்தில் கடந்து வந்தார்களோ அந்தந்த பிரச்சனைகளுக்கு தனித்தனியாக கர்த்தர் விடுதலையை கொடுத்தார். நம்முடைய கர்த்தர் ரட்சிப்பை அருளும் தேவன். அவரிடத்தில் மாத்திரமே மரணத்திற்கு தப்பும் வழிகள் உண்டு. ஆபத்து நேரத்தில் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி அவரை நோக்கி கூப்பிடும் யாவரையும் கர்த்தர் விடுவிக்கிறார். தங்களை தாழ்த்தி பாவ உணர்வோடு கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அதிசயங்களை காண செய்கிறார். சங்கீதம் 134:7. அவருக்கு பயந்த ஜனங்கள் அவரையே நம்பி அவருடைய முகத்தை நோக்கி பார்த்து தேடும்போது, இக்கட்டான சூழ்நிலையில் ஆபத்து நெருங்கி இருக்கும்போது தம்முடைய பரலோக தூதர்களை நமக்காக அனுப்பி யுத்தம் செய்கிறார். வித்தியாசமான வேலைகளை செய்யும் தூதர்களை நம் வேதத்தில் காண்கிறோம். ஒன்று, பாதுகாக்கும் வேலைகளை செய்கிற கேருபீன்கள். ஆதியாகமம் 3:24 ஏதேன் தோட்டத்தை பாதுகாப்பதற்காக கர்த்தர் கேருபீன்களை வைத்தார். இரண்டாவது வகை தூதர் கூட்டம் சேராபீன்கள். ஏசாயா 6:2 எப்பொழுதும் கர்த்தரை துதித்து பாடி பரிசுத்தர் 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 என்று பரலோகத்தில் ஆராதித்துக் கொண்டிருக்கிற தூதர் கூட்டம். அடுத்ததாக சங்கீதம் 103:20-21 கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய அவருடைய தூதர்களை அவரை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தருக்கு பிரியமானதை செய்து அவர் பணிவிடைக்காரராயிருக்கிற அவருடைய சர்வ சேனைகளை அவரை ஸ்தோத்திரியுங்கள் என்று தூதர்கள் பலத்த சௌரியவான்கள் மற்றும் அவருக்கு பிரியமானதை செய்கிற பணிவிடைக்காரர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சங்கீதம் 148:2 அவருடைய தூதர்களை நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள், அவருடைய சேனைகளை நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள். யுத்தம் பண்ணுகிற கர்த்தரின் இராணுவ சேனையான தூதர்களை குறித்து நாம் வாசிக்கிறோம். எனவே பரலோகத்தில் பல விதமான பணிகளை செய்யும் ஆயிரம் ஆயிரமாக, பதினாயிரம் பதினாயிரமாக, கோடி கோடியாக தூதர் கூட்டம் கர்த்தரின் கட்டளைப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வேதத்தில் பரிசுத்தவான்கள் பரலோக தூதர்களை முகமாய் கண்டு அவர்களோடு பேசினார்கள். கர்த்தரின் தாயாகிய மரியாளிடத்திற்கு கேப்ரியேல் என்ற தூதன் அனுப்பப்பட்டார். யோசுவா, மனோவா குடும்பம், கொர்நேலியு இன்னும் பல தேவ மனிதர்களிடத்திற்கு பரலோக தூதர்கள் அனுப்பப்பட்டார்கள். நாமும் கிறிஸ்துவை உள்ளத்தில் தரித்து கொண்டு கர்த்தருக்கு பயந்து அவரை வைராக்கியமாக பின்பற்றும் அவருடைய பிள்ளைகளாக இருப்போமானால் கர்த்தருடைய வார்த்தைகளை அறிவிக்கும்படியாக, நம்மை பாதுகாக்கும்படியாக, நமக்காக யுத்தம் செய்யும்படியாக கர்த்தரிடத்திலிருந்து பரலோக தூதர்கள் அனுப்பப்படுகிறார்கள். 2 ராஜாக்கள் 6:15 முதல் 17 வரை உள்ள வசனங்களில் எலிசாவை பிடிக்கும்படி அனுப்பப்பட்ட சீரிய இராணுவம் எலிசா வாழ்ந்த பட்டணத்தை சூழ்ந்து கொண்டிருந்தது. ஆனால் அதே நேரத்தில் எலிசா வாழ்ந்த வீட்டின் மலையை சுற்றிலும் அக்கினிமயமான ரதங்கள், குதிரைகள் நிறைந்த பரலோக இராணுவ படை தீர்க்கதரிசியின் பாதுகாப்புக்காக அனுப்பப்பட்டது. இதுவே சங்கீதம் 34:7 அர்த்தம். பாளையம் இறங்குவது என்பது எப்படியாக இராணுவ படை யுத்தம் நடப்பதற்கு முன்பாக அந்தந்த இடங்களில் பரவி இருப்பது, அதேபோல் கர்த்தர் தமக்கு பயந்த, தம்மை தேடுகிற, தம்மை நோக்கி கூப்பிடுகிற தம்முடைய ஜனத்தை விடுவிக்கும்படியாக தம் தூதர் சேனையை இந்த உலகத்தில் அனுப்புகிறார். ஏசாயா 34:22 முதல் 36 வரை உள்ள வசனங்களை படிக்கும்போது வலிமையான அசிரிய ராஜாவின் படை யூதாவை சூழ்ந்து கொண்டு நிந்தையான வார்த்தைகளை பேசி எசேக்கியா ராஜாவை தோற்கடிக்கும் சூழ்நிலையில் ராஜா தீர்க்கதரிசியோடு கர்த்தருடைய ஆலயத்திற்கு கடந்து சென்று அபயமிட்டார். கர்த்தருடைய வார்த்தை தீர்க்கதரிசியின் மூலம் கடந்து வந்தது. கர்த்தர் பரலோக தூதனை தம்முடைய ஜனத்திற்காக யுத்தம் செய்யும்படியாக அனுப்பினார். ஏசாயா 37:35 சொல்லப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை, நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படி இதற்கு ஆதரவாயிருப்பேன் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்பது. 36வது வசனத்தில், அப்பொழுது கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசிரியரின் பள்ளத்தாக்கில் 1,09,000 பேரை சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் போது இதோ அவர்கள் எல்லாம் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. இது கர்த்தர் அவருடைய தூதனை கொண்டு அவருடைய பிள்ளைகளுக்காக செய்த நேரடியான ஒரு யுத்தம். கர்த்தரையை நம்பி இருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தரால் விடுவிக்கப்பட முடியாத சூழ்நிலைகளும் போராட்டங்களும் இந்த உலகத்தில் நம்மை சுற்றி கலங்கி கொண்டிருக்கும் ராட்சத சூழ்நிலைகளும் வியாதிகளும் பிள்ளைகளின் வாழ்க்கையில் காணப்படும் சவால்களும் இவற்றிலிருந்து விடுவிக்கும் வல்லமை நம் கர்த்தருக்கு மாத்திரமே உண்டு. இன்று நாம் திறப்பில் நின்று கர்த்தரை நோக்கி பார்ப்போமானால் நமக்காக தூதர்களை அனுப்புவார். ஒரே ராத்திரியில் கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்து ஜெயம் தருவார். ஆமேன். ஜெபிப்போம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் உடைய எங்கள் அன்பின் தேவனே, உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பி எங்களை மீட்டுக் கொண்டபடியால் ஸ்தோத்திரம். சிலுவையில் பரிகாரியாகி தொங்கி சத்துருவின் தலையை நசுக்கிய இயேசு கிறிஸ்துவே, எங்களை சுற்றி எதிர்த்து நிற்கிற அசிரிய சூழ்நிலைகளை இந்த நாளில் அழித்து போடும்படியாக எங்களுக்காக யுத்தம் செய்யும்படியாக உம்முடைய தூதனை அனுப்புவதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் சூழ்நிலைகளை மாற்றி இந்த கடைசி காலத்தில் வல்லமையான சாட்சிகளாக நிலைநிறுத்தப் போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.